Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நியூ ஹோம் சீரீஸ், அதில் வந்து நம்ம பூஜா ரூம் டூர் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு பூஜா ரூம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து நான் எப்படியெல்லாம் வந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற படம் தான் வந்து இந்த புது வீட்டுக்கு நாங்கள் பால் காய்ச்சும் போது வீட்டுக்குள்ளே வெளியே இருந்து உள்ளே வந்து எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா? ஸோ அந்த 5 சாமி படம் தான் வந்து இது. இதில் என்னென்ன சாமி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்கடாஜலபதி இருக்காங்க, முருகர் இருக்காங்க, சரஸ்வதி, விநாயகர், இதில் வந்து லக்ஷ்மி இருக்காங்க. இந்த 5 சாமி படம் வந்து இப்போ புதுசாக இந்த வீட்டுக்காக வாங்கினது. அதுக்கடுத்ததாக வந்து இந்த கோமாதா ஃபோட்டோ வந்து நான் இப்போ ரீசெண்டாக வந்து திருப்பதியில் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து எல்லா சாமியும் இருக்கிறதுனால இந்த ஃபோட்டோ வந்து வீட்டில் மாட்டியிருந்தால் ரொம்பவே வந்து நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து நான் இப்போ ரீசெண்டாக திருப்பதியில் தான் நான் வாங்கியிருந்தேன். அதுக்கடுத்ததாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச என்னோடய இஷ்ட கடவுள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடாஜலபதி தான். ஸோ அந்த பெருமாள் ஃபோட்டோவும் வந்து ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அதனால் அந்த ஃபோட்டோவும் வந்து நான் மாட்டியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் அந்த ஹூக் வாங்கினேன் இல்லையா, அந்த ஹூக்கில் தான் வந்து மாட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா 3D photo வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தெரிவார், இந்த பக்கம் ராதையோடு இருக்கிற மாதிரி ராதாகிருஷ்ணன் தெரிவாங்க. ஸோ அந்த 3D photo வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால் அது வச்சுருக்கேன். அதே மாதிரி குபேரர் வந்து 3ம் வந்து எந்த திசையை பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறது நான் தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நான் அந்த திசையை பார்த்து அடியில் வந்து 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா காயினோ ஏதாவது ஒரு காயின் வச்சு அது மேலே வந்து அந்த குபேரரை வந்து அழகாக வந்து நான் அடுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எங்கள் வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்த மரப்பாச்சி பொம்மை. ஸோ இது பொண்ணு மாப்பிள்ளை இவங்க 2 பேரும் அதுக்கு வந்து அழகாக அந்த சாரீ, வேஷ்டி, சட்டை இதெல்லாம் போட்டு இந்த பொம்மையும் வந்து நான் சாமிக்கிட்ட வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் பெரிய அன்னபூர்ணி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எனக்கு இது கிடச்சிது. ஸோ வந்து அரிசி, பச்சரிசி போட்டு அதில் வந்து இந்த அன்னபூர்ணி சாமியை வச்சுருக்கேன். நம்மளோட அன்னத்துக்கு வந்து என்றைக்குமே வந்து குறை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அன்னபூர்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ரைட் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் நான் ரீசெண்டாக திருப்பதியில் தான் வாங்கினேன். இந்த பெருமாள் ஸ்டாச்சு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சங்கு சக்கரத்தோட பார்க்கவே வந்து ரியலாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுவும் வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த சாய்பாபாவும் வந்து மேலேயே வந்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்ததாக இந்த பூஜா ரூம்லேயே வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முருகர் ஃபோட்டோ தான். இந்த குழந்த முருகர் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து அப்படியே சூப்பராக இருக்காங்க. ஸோ அந்த ஃப்ரேம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி தான் ஆஸ் யூஷுவல் திரும்ப 2 பவுலில் வந்து அரிசி போட்டு அது மேலே ஒரு காயின் வச்சு அன்னபூர்ணி ஒரு குட்டி விநாயகர் வந்து வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசம் புக்கு, இது வந்து என் பூஜா ரூமில் எப்போவுமே இருக்கும். பூஜா ரூம் மட்டும் இல்லை, பர்ஸில், பேக்கில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி கடையில் குட்டி புக்கு பார்த்தனாலே நாங்கள் வந்து வாங்கி வச்சுப்போம். ஏன்னா டெய்லி ஒரு தடவை இந்த கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுனால நமக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்பவே வந்து ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து கந்தசஷ்டி கவசம் படிப்பீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ஒரு உட்டு மாதிரி நாங்கள் அடிச்சிருக்கோம். அந்த உட்டில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர், வெங்கடாஜலபதி, இதில் மோஸ்ட்லி வந்து கிருஷ்ணர் நிறையா இருப்பாங்க. குட்டி குட்டி சிலையாக வந்து நிறையா இருப்பாங்க. இவங்க குலதெய்வ சாமி அங்காளம்மன். அப்புறம் இந்த கோல்டு கலரில் வந்து முருகரும் கிருஷ்ணரும் இருப்பாங்க. அதனால் அந்த பிக்சரும் வந்து நான் ஒட்டியிருக்கிறேன். இது எல்லாமே நார்மல் செல்லோ டேப்பில் தான் ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் கோமாதா, அந்த விநாயகர் வந்து நாங்கள் மும்பையில் வாங்கினோம். மும்பையில் ஒரு விநாயகர் கோவிலுக்கு போனோம். அந்த விநாயகர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே வாங்கினோம். முதற் கடவுளான விநாயகரை வந்து நல்லா ராஜா சோஃபாவில் வந்து உட்கார வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொட்டமலூர் நாங்கள் போனப்போ குட்டி கிருஷ்ணர் இது வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் குட்டி பிளேட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி கிருஷ்ணர், ஒரு குட்டி யானை, குட்டி விநாயகர் இருப்பாங்க. கிருஷ்ணரோட கலெக்ஷன் வந்து நிறையா இருக்கும். ஸோ ராதாகிருஷ்ணன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர், இந்த விநாயகர் வந்து எங்களுக்கு கிஃப்டாக வந்தது. அதுக்கப்புறம் ஒரு வெங்கடாஜலபதி, இங்கேயும் வந்து ஒரு பெரிய கிருஷ்ணர் வச்சுருக்கேன். அங்காளம்மன் ஃபோட்டோவும் ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் என்னோடய சாமி கலெக்ஷன் எல்லாம் வந்து இதெல்லாம் குட்டி குட்டி ஸ்டாச்சுவாக வந்து நான் வச்சுருக்கேன். வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, எப்போவுமே வந்து இந்த மாதிரி பூஜை அறையை வந்து சுத்தம் பண்ணி இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சு தான் வந்து நான் வழிபடுவேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எத்தனை விளக்கு நான் பொருத்தியிருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா 3 விளக்கு நாங்கள் ஏற்றுவோம். 2 வந்து குத்து விளக்கு டைப்லேயும், 1 வந்து காமாட்சி விளக்கும் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். காமாட்சி விளக்கு ஏற்றுனா நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ 2 எல்லாமே இது பிராஸில் தான் வாங்கியிருக்கேன். அதனால் இந்த 3 விளக்கும் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நார்மலாக வந்து ஊதுபத்தி ஏற்றுறதுக்கு, ப்ளஸ் சாம்பிராணி ஏற்றுறதுக்கு இது எல்லாமே வந்து எல்லோரும் வச்சுருக்கிற மாதிரி தான் ஆஸ் யூஸ்வல் அது நானும் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த பூஜை சாமான் எல்லாமே வந்து பீதாம்பரி பவுடர் யூஸ் பண்ணி தான் நான் கழுவுவேன். ஸோ ரொம்பவே வந்து நல்லா சுத்தமாக போயிடும், விளக்கு பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த தூப் இந்த இது சாம்பிராணி வைக்கிற இந்த இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். 2 பீஸ் வந்து இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். ஸோ இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உள்ளே சாம்பிராணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா புகை வந்து எல்லா இடத்துக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். ஈவினிங்கில் வந்து ஒரு கோவிலில் இருக்கிற ஃபீல் வரும். ஸோ டெய்லியுமே ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுருவேன் நான். அதுக்கப்புறம் இது எங்கள் கல்யாணத்துக்கு வந்த கிஃப்ட்டு ராதாகிருஷ்ணன். ஸோ அந்த ராதாகிருஷ்ணன் ஃபோட்டோவும் வந்து மாட்டியிருக்கிறேன். ஃபைனலாக வந்து மேலே வந்து 2 லைட், குட்டி லைட் தான் போட்டிருக்கோம். 2 லைட் போட்டிருக்கோம். ப்ளஸ் 2 சுவிட்ச் பாக்ஸும் வச்சுருக்கோம், 2 ப்ளக் பாயிண்ட்டும். ஏன்னா இந்த சாமி ஃபோட்டோ லைட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் ஃபிட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சாமி மியூசிக் ஏதாவது போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே இந்த புல் அவுட் ட்ரே வந்து எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சாமிக்கு வந்து இலை போட்டு படைக்கிறதோ இல்லை தேங்காய் பழம் வச்சு படைக்கிறதோ ஏதாவது நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது அந்த ட்ரேவை வந்து ஓப்பன் பண்ணி அதில் வெத்தலை பாக்கு தேங்காய் பழம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து தீப்பெட்டி, ஊதுபத்தி இதெல்லாம் வந்து டெய்லி யூஸ் எடுக்கிறத மட்டும் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து 2 ஓப்பன் கபோர்டு மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதில் பெருசாக இப்போ எதுவும் வைக்கல, ஆயில் பாட்டில் மட்டும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாமி திங்ஸ் 2-3 சாமி ஃபோட்டோ ப்ளஸ் விளக்கு இந்த மாதிரி ஐட்டம் மட்டும் கீழே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் சாமி கபோர்டுங்கிறதுனால சாமி திங்ஸ் மட்டும் உள்ளே வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து 2 ட்ராயர் மாதிரி இருக்கும். அதில் ட்ராவில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சாம்பிராணியெல்லாம் பல்காக வாங்கி வச்சுக்கிட்டோன்னா தான் பரவாயில்லாம். சாம்பிராணி, அப்புறம் கற்பூரம், மஞ்சள், குங்குமம், தின்னூறு, அப்புறம் உண்டி சாமிக்குன்னு வந்து நம்ம குலதெய்வ கோவிலுக்கு ப்ளஸ் இஷ்ட தெய்வத்துக்கெலாம் சாமிக்கு காசு எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன உண்டி ப்ளஸ் திரி, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து இந்த ட்ராவில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஏன்னா அதெல்லாம் வந்து வேறு இடத்துல எங்கேயும் வைக்க வேணாம், பூஜா ஐட்டம் எல்லாமே வந்து அந்த ட்ராவ்லேயே வந்துட்டோன்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சாமி புக்கு, தீபம், கார்த்திகை தீபத்தப்போ விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற சாமி, அது போக இந்த தாலி சரடு, மஞ்சள் கயிறு, இது எல்லாமே வந்து இந்த ட்ராவில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. சிம்பிளாக வந்து நான் என்கிட்ட இருந்த சாமியெல்லாம் வந்து நல்லா நீட்டாக வந்து நான் இப்படி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த பூஜா ரூம் டூர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா அடுத்து வந்து கிச்சன் டூர் போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிச்சன் டூர் வேணும்னா வேணும்னு சொல்லி சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அடுத்து கிச்சன் டூர் போடுறேன். என்னோடய பூஜா அறை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து ஒரு ரெட் ஹார்ட் கொடுத்துட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படியெல்லாம் உங்கள் பூஜா ரூமை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.